என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னுடைய கையை தொட்டு விட்டாயல்லவா? என் தங்கமே, நீ நடக்கவே நடக்காது என்று நினைத்த ஒரு விஷயத்தை எண்ணி ஆறாவது நாள் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக இன்று இந்த தாயானவள் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், நீ சொல்கின்றாய் எதுவும் நடக்கவில்லையே என்று. என் குழந்தையே, ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்று நான் உறுதி வாக்கினை கொடுத்து விட்டேன் என்றால் சர்வ நிச்சயமாக அதனை உன் வாழ்க்கையாக்கி நான் கொடுத்து விடுவேன். வராகியினுடைய சக்தி என்னவென்று உணர்ந்துதானே நீ என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த சக்தியின் மீது ஒரு நாளும் நீ சந்தேகிக்காதே. என் பிள்ளையே, எண்ணி ஆறாவது நாள் உன் கைகளில் கிடைக்கப் போவது என்ன? நாமே இனி அது கிடைக்காது என்று விட்டுவிட்டோமே, அதன் பிறகும் தாயானவள் அதை பற்றி என்ன நினைக்கிறாள் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நீ யோசிக்கின்ற விஷயம் சரியானதுதான். நீ நினைப்பது சரிதான். அப்படி வேண்டாம் என்று நாமும் ஒதுங்கிவிட்ட பிறகு, நடக்காது என்று பல முயற்சிகளை செய்து தோற்றுவிட்ட பிறகு அதை அம்மா ஒப்படைப்பதனால் என்ன லாபம்? நாம் கேட்பதை தாயானவள் கொடுத்தால் என்ன? கேட்பதை கொடுக்காமல் நடக்காத விஷயத்தை தருவதற்கு இப்பொழுது என்ன அவசியம் வந்தது என்று என் பிள்ளை நீ சிந்திக்கின்றாய் அல்லவா? நீ என்னுடைய குழந்தை அல்லவா? எனக்கு எப்படி உன்னை பற்றி தெரியாமல் போகும்? நீ எதை பற்றி சிந்திக்கிறாய் என்று எனக்கு எப்படி உணராமல் போகும்? என் தங்கமே, நீ நினைப்பது ஒரு விதத்தில் சரிதான். ஆனாலும் நான் தருகிறேன் என்றால் அதில் இருக்கின்ற காரணத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அம்மா சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த வாக்கினையும் அள்ளி தெளிக்க மாட்டாள். காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சேர்க்கவும் மாட்டாள். இன்று இந்த விஷயம் உன் கண்களில் படுகிறது என்றால், இன்று இந்த விஷயம் உனக்கு தெரிகிறது என்றால், என் பிள்ளை நீ என்ன செய்ய போகிறாய்? நான் சொல்வதை கேட்டு ஒத்துக்கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் விளக்கமாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தில் பல முயற்சிகளை செய்தாய். அன்று உனக்கு அது நடந்திருந்தால் இன்று உன் வாழ்க்கை சற்று வித்தியாசமானதாக மாறியிருக்கும். நீ இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டாய். உன்னுடைய நிலையானது நிச்சயமாக மாறியிருக்கும்.
என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது, இந்த தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது என்ன தெரியுமா? அன்று நீ நடக்க வேண்டும் என்று நினைத்து ஆசைப்பட்ட அந்த விஷயம் அன்று உனக்கு கிடைக்காமல் போனதற்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த நேரத்தில் கிடைத்திருந்தால் உன் வாழ்க்கை மாறி இருக்கும் என்பது உண்மை. ஆனால் அது சற்று தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். என் பிள்ளை, உனக்கு அன்று கிடைத்திருந்தால் அதில் உனக்கு அதிக ஆணவமும் சேர்ந்து பிறந்திருக்கும். நமக்கு நாம் நினைத்தது எல்லாம் கிடைத்து விட்டது என்று நீ ஆடாத ஆட்டத்தை தான் இன்று ஆடியிருந்திருப்பாய். ஆனால் உண்மையில் அன்று உனக்கு கிடைக்காமல் போனதனால்தான் இன்று வாழ்க்கையினுடைய அர்த்தங்கள் என்னவென்பதை நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய். மற்ற மனிதர்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று தெரிந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, மற்ற பிள்ளைகளை மதிக்க தெரியாமல் நடந்து கொள்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் எல்லாம் இப்படித்தான். வாழ்க்கையில் தான் நினைத்தது எல்லாம் உடனே கிடைத்ததனால் அதனினுடைய அருமை தெரியாமல் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளை, நீ அப்படி அல்ல. நீ இந்த வராகியினுடைய குழந்தையாக இருக்கும் பொழுது வாழ்க்கையின் தத்துவத்தை புரிந்து வாழ்க்கையின் நிலை என்னவென்பதை உணர்ந்துதானே நீ வளர வேண்டும். நான் உன்னை நல்ல பிள்ளையாக வளர்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் என் குழந்தை எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ கற்றுக்கொண்ட விஷயங்கள் எல்லாம் இந்த தாயானவள் நான் அறிந்ததுதான். ஏனென்றால் உனக்கு சொல்லிக் கொடுத்ததே நான் தானே. என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் அறிந்து உன்னுடைய மனநிலையிலிருந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை நீ உணர்ந்து விட்ட பிறகும் கூட அதை எனக்கு சரி செய்து தராமல் இருப்பது நியாயமா என்று கேட்கின்றாய். என் தங்கமே, அன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தந்திருப்பது போல அன்று அது நடந்திருந்தால் அது தந்திருக்கின்ற மாற்றங்களை நிச்சயமாக உன்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்று நான் உனக்கு இந்த வாக்கு தருகிறேன், ஆறாவது நாள் என்று சொல்கிறேன் என்றால் இன்றிலிருந்து அந்த ஆறாவது நாளை நீ குறித்து வைத்துக்கொள். என் தங்கமே, இன்று புதன் கிழமை அல்லவா? வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் என் பிள்ளை, அடுத்த செவ்வாய்க்கிழமை உனக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்ததொரு செவ்வாய்க்கிழமையாக விடியும். என் பிள்ளையே, நீ அடுத்த செவ்வாய்க்கிழமை விடியலில் இந்த வாழ்க்கையில் மறக்க முடியாததொரு மாற்றத்தை உணர்ந்து கொள்வாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற விஷயங்களை நீ புரிந்து கொள்வாய். அம்மா உனக்கு எதை செய்து கொடுக்க வந்திருக்கின்றாள் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு உன் அம்மா எனக்கு நீ சர்வ நிச்சயமான நன்றியையும் சொல்லிவிடுவாய். என் பிள்ளை, நீ என்னை நம்பியிருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு நாளும் அம்மா துரோகம் செய்துவிட மாட்டேன். இந்த மனிதர்களைப் போல நம்பிக்கை துரோகத்தை உன் வாழ்க்கையில் நான் காட்ட மாட்டேன். என் பிள்ளைக்கு நம்பிக்கையை கொடுத்துவிட்டு அதன் பிறகு பின் வாங்குகின்ற பழக்கமெல்லாம் உன் தாயானவள் எனக்கு கிடையாது. அன்று எந்த ஒரு நிலைக்கு ஆசைப்பட்டாயோ அந்த நிலையை நான் இனி உன் வாழ்க்கையாக்கி தருகின்றேன். என் பிள்ளையே, நினைத்ததை அடைந்து வாழ்க்கையில் நீ நல்ல இடத்தில் வந்து அமரப் போகின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, நீ உனக்கான நிம்மதியை சேர்த்து பெறப்போகின்றாய். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ உணரப் போகின்றாய். என் தங்கமே, எல்லோருக்கும் எளிதாக கிடைத்து விடாத வரம் என் பிள்ளை உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதை நீ சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதையும் நீ விட்டு விடாதே. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதுமல்லவா? என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளும் இனி உனக்கானதாக மாறும். மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கிவிட்டது. இன்று நேற்று நான் தருவதல்ல வாக்கு. என் பிள்ளைக்கு ஆரம்பத்திலிருந்தே நான் தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் பலித்து கொண்டே இருக்கின்றது. நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைத்ததை எல்லாம் அடைந்து விட்ட பிறகு உன் அம்மா என்னை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் கொடுக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிடைத்து விட்டது என்பதற்காக அதை அள்ளி எடுத்துக்கொண்டு ஓடிவிடாதே. என் பிள்ளையே, அதை எப்படி இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டும், அதை எப்படி உன் கைக்குள் நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும், காலம் முழுவதும் அதை எப்படி நீ உன் வாழ்க்கையில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அம்மா உனக்கு தருகின்ற வாக்கினை தினம் தினம் கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளில் என் குழந்தை நீ சிக்கிவிடக் கூடாதல்லவா?
கிடைத்ததும் அதனை பெரிதாக நினைக்காமல் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? எல்லாவற்றிலும் உன்னுடைய எண்ணமும் நீ செல்கின்ற பாதையும் உனக்கு சரியாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தருவது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதன்படி நடந்து வர வேண்டும். நான் என்றென்றைக்கும் உன்னோடு இருப்பேன். உன்னுடைய அன்பிற்கு நான் என்றுமே தகுதியோடு உன் வாழ்க்கையில் நடந்து கொள்வேன். அம்மா தருகின்ற சத்தியத்தை புரிந்து கொள். நம் தாயானவள் நமக்கு இது போன்றெல்லாம் வாக்குறுதி கொடுக்கின்றாளே என்று என் குழந்தை நீ மனம் வேதனை அடையலாம். என்னை நம்பு என்று சொல்லத்தான் முடியும். அதற்கு மேல் என் பிள்ளையிடம் நான் எப்படித்தான் சொல்வது? அதனால்தான் அம்மா இப்படி சொல்கின்றேன். என்னை நம்பாமல் தவறான பாதையில் ஒரு நாளும் என் பிள்ளை சென்று விடாதே. நான் உன்னை நிச்சயமாக நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.